நமஸ்காரம். Nida Ganesan, nine seven one five seven nine eight six two six. ஆன்மீகத்தை பற்றி ஒரு சில குறிப்புகள் சொல்ல போகிறோம். இப்போது திருவாரூரில் வந்து பிறந்தாலே புண்ணியம், காசியில் இறந்தால் புண்ணியம், திருவண்ணாமலையை நினைச்சாலே புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திருவண்ணாமலைக்கு என்ன பண்ணுறாங்க, பௌர்ணமிக்கு பௌர்ணமி கிரிவலம் போயிட்டுருக்காங்க. கிரிவலம் போய் அந்த அண்ணாமலேஸ்வரரை தரிசித்தோம்னா வாழ்க்கையில் வந்து நிம்மதி கிடைக்கும், பிரச்சனைகள் தீரும், நம்ம நல்ல வழி கிடைக்கும்னு எல்லாரும் நம்புகிறாங்க. நடக்கிறது அது மாதிரி போயிட்டுருக்காங்க. போகிற வழியில் எவ்வளவோ சித்தர்கள் இருக்கும், கோயில்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். எப்பயும் நார்மலாக ஒரு கோயில் வழியாக ஒரு பாதையில் போயிட்டுருப்பாங்க. அதில் காட்டுப்பாதைன்னு ஒன்று இருக்கும். அந்த காட்டு வழி பாதையில் யாருக்குமே தெரியாது. ரொம்ப முக்கியமான ஆட்கள் தான் காட்டு வழி பா தெரிஞ்சவங்க காட்டு வழி பாதையில் அதே மாதிரி சுற்றி கிரிவலம் போவாங்க. அது விசேஷம் என்னன்னாக்க, காட்டு வழியில் வந்து கிரிவலம் போகும்போது நமக்கு சித்தர்களுடைய தரிசனம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. எத்தனையோ பேர் என்ன பண்ணியிருக்காங்க, சித்தர்களை வந்து தரிசித்து வாழ்க்கையில் முன்னேறி இருக்காங்க. இது தெரியாத விஷயம். அண்ணாமலையை தரிசிக்கணும், நார்மல் ரூட்டில் போகாமல் காட்டு வழியில் போனோம்னா எவ்வளவோ பலன்கள் உண்டு. ரமணாசிரமம் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி போனோம்னா சோலை மாரி காடுகள் எவ்வளவோ இருக்குது. தெரிஞ்ச இடங்கள் எவ்வளவோ, தெரியாத இடங்கள் எவ்வளவோ. தெரியாத இடத்துல வந்து நம்ம தெரிஞ்சு அதனுடைய பலனை அனுபவிக்கணுங்கிறதுனால தான் இந்த குறிப்புகளை கொடுத்துட்ருக்கோம். வாழ்க வளமுடன்.